லதாங்கின்ற கருவாடு நல்ல பெரிய பண்ணாடையில் அப்படியே சுட்டு எடுத்திருக்கிறேன். அது சிலது எரியத்தான் பார்க்கும், சிலது எரியாமல் எடுத்துடணும். சாம்பல் ஒன்றும் இல்லாமல் நல்லா சுத்தமாக சுட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, இதுதான் எங்களோட ட்ரெடிஷனல் அல்லது பாரம்பரிய உணவு. அதை நாங்கள் இப்போ துளைச்சிட்டோம், பழைய சோறு. சரிதானா? பாருங்க, கருவாட்டை எல்லாம் செம்மைப்படுத்தி வச்சிருக்கிறேன். இது எங்களோட பிள்ளைகளுக்கு இப்போ பஞ்சு கருவாடு சுட்டு எல்லாம் எடுக்கிற விஷயம். இது கருவாடு இப்போ ரெடி. இப்போ எந்த பயன்பாட்டை விட நாய்க்கு தான் இது உதவ போகுது. பாருங்க, நாய்க்கு நிறைய எனக்கு வந்த உள் விஷயத்தை விட, அதாவது மீனின் உள் விஷயத்தை விட நாய்க்கு தான் அதிகமாக கிடைக்குது. அங்கேயும் இங்கேயும் ஓடி திரிகிற நாயெல்லாம் இங்கே பாருங்க, இங்கே உண்டு, இங்கே உண்டு, அங்கே உண்டு. இதுகளுக்கு உதவும் தானே. அந்த காலத்தில் வட்டமாக இருந்து பழஞ்சோறை குழைச்சிட்டு ஒவ்வொரு திறனையை சுத்தவரை இருந்து வாங்கி சாப்பிடுவோம். உண்மையாக அது ஒரு பொற்காலம். ஆனால் இப்போ அந்த சாப்பாட்டுக்கும் ஒரு பெருமதி இல்லை, ஒருத்தரும் அதை விரும்புகிறதும் இல்லை.